நம்ம கேட்காததை எல்லாம் அவன் நிறைவேற்றி கொடுப்பான். அப்படிப்பட்ட இரக்கமுள்ள ரப்பிட்டதில் நம்ம தொழுகிறோம். இப்போ இந்த கல்வை அவன்கிட்ட கொடுத்துடணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது ரெண்டாவதாக சொல்றாங்க, உணவில் தொண்டையை பேணிக்கொள். ரெண்டாவதாக என்ன சொல்றாங்க? உணவில் தொண்டையை பேணிக்கொள்ளுங்கிறாங்க. ஒரு மனிதன் சாப்பிடும்போது உணவு வந்து எப்படிப்பட்ட உணவாக இருக்கும்? ஹலாலான உணவாக இருக்கணும். அந்த ஹலாலு தான் அவனுடைய வாழ்க்கையை சீரு சிறப்புமாக்கும். அந்த உணவு தான் போய் நமக்கு சக்தியா கொடுக்குது. பால் குடிங்க நல்லதுங்கிறாங்க, கீரை தின்னு நல்லதுங்கிறாங்க. அதுல சக்தியா அல்லாஹ் தஆலா எப்படி கொடுக்குறான் நம்மளுக்கு? அப்ப அந்த அடிப்படையில நம்மளுடைய உணவு ஹலாலா இருக்கா? உணவுண்டா எல்லாம் உணவாயிராது. அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த நியமத்தான ஒரு பிடி உணவாக இருந்தாலும் அது ஹலாலான உணவாக இருக்கணும்னு அல்லாட்ட கேட்டு பெறக்கூடியவர்களாக இருக்கணும். நம்மளுடைய இந்த தொண்டை குழி இருக்கு இல்லையா, இந்த தொண்டை குழி தான் அனைத்து விஷயத்துக்குமே காரணம். இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், இந்த நேரத்துல ஒரு உஸ்தாத் வர்றாங்கன்னு வைங்களேன், நம்ம ஆட்டோமேட்டிக்கா குரல் குறைஞ்சிரும். அதுக்கு ஏதாவது நம்ம குறைக்கிறதுக்கு ஏதாவது வச்சிருக்கோமா? இல்லை. ஏன் ஒரு ஆண் வர்றதுக்கு ஆட்டோமேட்டிக்கா அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு அந்த உணர்வை கொடுக்குறான். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவர்களும் உணவில் தொண்டையை பேணிக்கொள்ளா என்ன செய்யணும்? சாப்பாட்டு விஷயத்துல ஹலால் எது ஹராம் எதுன்னு யோசிச்சு சாப்பிடக்கூடியவர்களாக இருக்கணும். ஏன்னா இப்போ உள்ள காலத்துல எல்லாமே துரித உணவாகி போச்சு. துரித உணவாகி போச்சு. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சோம்பேறித்தனம் அதிகமாகி போச்சு. வீட்டுகளில் உணவு சமைச்சு சாப்பிட்ட காலங்கள் போய் இப்ப வாங்கி திங்கிறதும் பேசினாவே போச்சு. முதுமையில இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க? முடியல. இளமையில இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க? யாரு போட்டு ஆக்கிக்கிட்டு இருக்கிறது, வாங்கம்மா சாப்பிட்டோமா எடுத்து போட்டு போயிடணும். அப்ப இந்த வார்த்தைகளை நம்ம யூஸ் பண்றதுனால என்ன ஆகுது? சோம்பேறித்தனம் தான் கூடுது. அந்த காலத்துல கையால அரைச்சாங்க, எல்லா வேலைகளும் கைகள் பார்த்துச்சு, கால்கள் பார்த்துச்சு. இப்ப எல்லாமே மிஷின்கள் பார்க்குது. ஆனா நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை நேரம் இல்லை. அப்போ உள்ள மாவு இடிச்சுக்கிட்டே சூற வாக்கியா ஓதுனவங்கள இருக்காங்க, மாவு ஆட்டிக்கிட்டே யாசின மரணம் செஞ்சவங்க இருக்காங்க. நம்மளே இருப்போம் இதுலயே. அப்படிப்பட்டவர்களாம் வாழ்ந்த உலகம் தானே இது. அப்ப ஏன் நம்ம இப்ப நேரம் இருக்கா, நேரம் இல்லை நேரம் இல்லைன்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு? அப்ப இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய உணவை சரிப்படுத்தி கொண்டா நம்மளுக்கு ஆஃபியத்தை அல்லாஹ் தஆலா ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு கொடுத்துருவான். அடுத்தது மூணாவதாக சொல்றாங்க, பிறர் வீட்டில் கண்களை பேணிக்கொள். அடுத்து